எப்படி இருக்குதான் சபை? குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருக்கிறாய். நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். ஆண்டவர் சொல்றார், ஏழு சபைகளுக்கும் ஒவ்வொரு புத்திமதியை சொல்லும் பொழுது இந்த லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்றார். அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம எப்படி இருக்கணும்? அனலாய் அக்னியாய் இருக்கணும். அபிஷேகம் நிறைந்த வாழ்க்கை, அபிஷேகம் நிறைந்த வாழ்க்கை உன்னை அக்னியாக பிரபலிக்க செய்யும். என்னை புடமிட்டால் நான் எப்படி விளங்குவேன்? பொன்னாக விளங்குவேன். புடமிடப்படும்போது என்ன ஆண்டவரே, நான் என்ன தப்பு செய்த ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்காம, என்னை புடமிட்டால் பொன்னாக விளங்கிடுவேன். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். புடமிடணும். அப்ப நம்முடைய வாழ்க்கை அக்கினியிலே புடமிட்டதை போல காணப்படணும். அல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும். நீ இப்படி குளிருமின்றி அனலும் இன்றி இருந்தா வாந்தி பண்ணி போடுவேன், நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் ஆண்டவர் சொல்றார். போடுவேன்னு தான் சொன்னாரு. உன்னை வாந்தி பண்ணி போட்டுட்டேன்னு சொல்லல. நல்ல கவனமா கேட்கணும். உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேங்க. ஆனா என்ன செய்யாரு? போடுவேன்னு சொல்லியிருக்காரு, போடல. நீ ஆண்டவருக்காக என்ன செய்யணும்? எழும்பி பிரகாசிக்கணும். அல்லேலூயா. இதுதான் கர்த்தருடைய விருப்பம். தேவ விருப்பம் அதுதான். தேவ விருப்பத்திற்கு ஏற்க நாம் என்ன செய்யணும்? செயல்படுகிறவர்களாய் காணப்படணும். நாம அதை விட்டு போட்டுட்டு நாம நம்முடைய இஷ்டம் போல நாம ஏதோ வரோம், ஏதோ ஆராதனை செய்யறோம், எப்படியோ பாடுறோம்.
பாடல் பாடும் பொழுது அந்த வார்த்தையின் அர்த்தம் அதெல்லாம் தேவ பக்தர்களாலே தேவனுடைய ஆவியினாலே எழுதப்பட்ட பாடல்கள். சும்மா மூளையில எழுதப்பட்ட சில பாடல்கள்லாம் உண்டு. அந்த பாட்டு ராகம்லாம் எப்படி போயிரும்? சினிமா பாட்டு ராகத்தோட வேறும். ஆனா தேவ அபிஷேகம் பெற்று எழுதக்கூடிய பாடல்கள், அந்த பாடல் எப்படி இருக்கும்? அந்த அபிஷேகம் நிறைந்த பாடலாக காணப்படும். எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு பாடலை கொடுத்தார். உபவாசிச்சு ஜெபிச்சு கொண்டிருக்கும் போது.